டாப்ஸ்லிப் அருகே எம்எல்ஏ அமுல் கந்தசாமி நேரில் ஆய்வு. ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட டாப்ஸ்லிப் பகுதியில் வாழும் பழங்குடியினருக்கு அரசு சார்பில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு புதிய வீடுகள் கட்ட திட்டமிடப்பட்டுள்ளது. இதனை அடுத்து டாப்ஸ்லிப்பில் உள்ள பழங்குடியின குடியிருப்புகளான எருமைப்பாறை, கோழிகமுத்தி உள்ளிட்ட பகுதிகளுக்கு நான்கு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் மதிப்பீட்டில் முன்னூறு அடியில் மொத்தம் நாற்பது வீடுகள் கட்ட திட்டமிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து வால்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அமுல் கந்தசாமி இன்று மதியம் இரண்டு மணி அளவில் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது ஒப்பந்ததாரரிடம் தரமான முறையில் வீடு கட்டித் தர வேண்டும் என எம்எல்ஏ அமுல் கந்தசாமி கோரிக்கை விடுத்தார். மேலும் வன அதிகாரிகளிடம் பழங்குடியினருக்கு புதிய வீடுகள் கட்டும் பணிகள் முழுமையாக நிறைவடையும் வரை பாதுகாப்பான இடங்களில் தங்க வைத்து உரிய மாற்று இடம் கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். ஆய்வின் போது ஆனைமலை மேற்கு ஒன்றிய செயலாளர் கார்த்திக் அப்புசாமி, அம்மா பேரவை செயலாளர் சரவணன், வேட்டைக்காரன்புதூர் அவைத்தலைவர் முத்துகிருஷ்ணன், வேட்டைக்காரன்புதூர் அதிமுக பேரூராட்சி செயலாளர் சந்திரகுமார், வனச்சரக அலுவலர் சுந்தரவடிவேல், வனவர் சபரீஸ்வரன் மற்றும் கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் உடனிருந்தனர்.